பூனை ஃபெலிக்ஸ் காடஸ் பாலூட்டி இனத்தைச் சேர்ந்த ஓர் அனைத்துண்ணி ஆகும். பூனைகள் மனிதனால் பழக்கப்பட்டு வீடுகளில் வளர்க்கப்படுகின்றன. வீடுகளில் வளர்க்கப்படும் பூனைகள் சைவ உணவையும் உண்கின்றன. பூனைகள் பண்டைய எகிப்தில் வழிபாட்டு விலங்குகளாக இருந்து வந்ததால், அவைகளை பொதுவாக வீட்டில் வளர்த்து வணங்கினர். பூனைகள் இறந்தால் அதற்கும் பிரமிடுகள் கட்டி, சில எலிகளையும் பாடம் செய்து எகிப்தியர்கள் புதைத்துள்ளனர். அரசர்களுடன் அவர்களது பூனைகளுக்கும் பிரமிடுகளில் இடங்கள் ஒதுக்கப்பட்டன. பூனைகள் பொதுவாக இரண்டு புள்ளி ஐந்திலிருந்து ஏழு கிலோகிராம் வரை எடை கொண்டவையாக இருக்கின்றன. சிறிய அளவிலான பூனைகள் ஒன்று புள்ளி எட்டு கிலோகிராமுக்கு குறைவாக காணப்படும். மெயின் கூன், மெனெ கூன் போன்ற சிலவகை பூனையினங்கள் எப்போதாவது பதினொன்று கிலோகிராமுக்கும் கூடுதலாக வளர்கின்றன. உலக சாதனையாக இருபத்தொன்று கிலோகிராம் எடையுடைய பூனைகளும் இருந்திருக்கின்றன. அதேபோல உலகிலேயே மிகச்சிறிய வயதான பூனையின் எடை கிட்டத்தட்ட ஒன்று கிலோவாக இருந்துள்ளது. பெரல் பூனைகள் அவை உட்கொள்ளும் குறையளவு உணவுகளால் எடை குறைந்தும் மெலிந்தும் காணப்படும். போஸ்டன் பகுதியில் சராசரி ஆண் பெரல் பூனையின் எடை நான்கு கிலோகிராம். சராசரி பெண் பெரல் பூனையின் எடை மூன்று கிலோகிராம். பூனைகளின் சராசரி உயரம் இருபத்து மூன்று முதல் இருபத்தைந்து சென்டிமீட்டர், ஒன்பது முதல் பத்து வரை அங்குலம் மற்றும் தலை உடல் நீளம் நாற்பத்தாறு சென்டிமீட்டர், பதினெட்டு அங்குலம் ஆகும். பொதுவாக ஆண் பூனைகள் பெண் பூனைகளை விட பெரிதாக காணப்படும். பூனையின் வால் சராசரியாக முப்பது சென்டிமீட்டர், பன்னிரண்டு அங்குலம் நீளமுடையதாக இருக்கும். பூனைகளுக்கு முப்பது முள்ளந்தண்டு எலும்புகள் உண்டு. நுண்ணிய கேள்விப்புலனை கொண்ட பூனைகளின் காதுகளில் முப்பத்திரண்டு தசை நார்கள் காணப்படுகிறது. பூனைகளின் அதிகூடிய சத்த அதிர்வுகள் அறுபத்து நான்கு கிலோஹெர்ட்ஸ். நாளாந்தம் பன்னிரண்டு முதல் பதினாறு வரை மணி நேரம் உறங்கும். சாதாரணமாக உடல் வெப்பநிலை முப்பத்தெட்டு முதல் முப்பத்தொன்பது வரை செல்சியசு, நூற்று ஒன்று முதல் நூற்று இரண்டு புள்ளி இரண்டு வரை பாரன்ஹெய்ட் வரை காணப்படும். பூனைகள் விரைவான இனப்பெருக்க விகிதம் கொண்டவை. மிதக்கும் விலா எலும்புகளால் பூனையின் முன்னங்கால்கள் இணைக்கப்பட்டுள்ளன. அதனால் தம் தலை நுழையும் எந்த சிறிய இடத்திலும் பூனைகளின் உடல் நுழையும். முன்னங்கால்களில் ஐந்து நகங்களும் பின்னங்கால்களில் நான்கு நகங்களும் பூனைகள் கொண்டு இருக்கும். பூனைகள் நடக்கும் போது ஓசை கடத்தாமலிருக்கும் வகையில் மெத்தை போன்ற பாத அமைப்பை பெற்றுள்ளது. நுகரும் புலன் மனிதனை விட பதினான்கு மடங்கு அதிகம். பூனைகளின் நாக்கில் இனிப்புச் சுவையை அறியும் நுகர்மொட்டுகள் இல்லாததால், பூனைகளால் இனிப்புச் சுவையை அறிய இயலாது. மரபணு மாற்றத்தினால் இத்திறனை பூனைகள் இழந்துவிட்டன. மற்ற சுவைகளை பூனைகள் அறியும். பூனைகள் இரு மாதங்கள் வரை தமது குட்டிகளைச் சுமக்கும். ஒரு பூனை தமது வாழ்நாளில் நூற்று ஐம்பது குட்டிகள் வரை ஈனும்.